நம்ம தளபதி vijayயோட Mersal Kerala rights Baahubali two படத்தை வாங்கின குளோபல் யுனைடெட் மீடியா வாங்கியிருக்காங்க. Seven to seven point five crore கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. vijayக்கு லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன பைரவாவோட Kerala rights five point four crore, தெறியோட Kerala rights five point five crore, புலியோட Kerala rights four crore. Last மூவியை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு கோடி அதிகமான ப்ரைஸ் கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. கேரளாவில் உள்ள பெரிய ஹீரோக்களுக்கு ஈக்குவலான ஸ்க்ரீன் கவுண்ட் vijayயோட படங்களுக்கும் கிடைக்கும். இப்போ ரொம்ப அதிகமான ப்ரைஸ்க்கு இந்த படத்தை வாங்கியிருக்கிறதுனால கேரளாவில் ரெக்கார்டு ஓப்பனிங் vijayயோட mersal பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. வர அக்டோபர் எயிட்டீன் தீபாவளி வீக்கெண்டில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஆடியோ டீசர் லான்ச்சுக்கு அடுத்து தமிழ்நாடுல இந்த படத்தோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடுல நான் ரஜினி ரெக்கார்ட் ப்ரைஸ்க்கு இந்த படம் வாங்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ரஜினிகாந்தோட கபாலிக்கு ஈக்குவலான ப்ரைஸ் கொடுத்து கேரளாவில் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு வாங்கின தெறி கேரளாவில் மட்டுமே சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு மேலே கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக vijayயோட இந்த mersal கேரளாவில் மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோருக்கு மேலே கலெக்ட் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. vijayயோட mersal படத்தோட ஃபைனல் கேரளா கிராஸ் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் trendswood டிவிக்கு.